ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நில இந்தியா வேறு, இப்போ இருக்கக்கூடிய இந்தியா வேறு. எல்லாமே வந்து வெளிப்படையாக நடக்குது, எல்லாமே குவாலிட்டியாகவும் நடக்குது. ஒரு சிறு விபத்துன்னா கூட அதுக்கு வந்து உடனே ஒரு கமிஷன் போட்டு அதை பார்த்து அதுக்குண்டான ஒரு சிஸ்டம், அதுலேயும் ஒரு இன்ஜினியரிங் இருக்குது. அது மாதிரி வர்றப்ப பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒழுங்காக போய் சேர்றது கிடையாது. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு நான் வந்து என்னுடைய ஓவரால் பாயிண்ட் பார்த்துட்டு 10 இருக்குது சார், 9 இருக்குது சார், எனக்கு ஜாப் கிடைக்குமான்ற. அது வந்து அப்போ நீங்கள் கொடுத்த ஒரு எக்ஸாமுக்கு எழுதி நீ வந்த மார்க்கு தவிர நான் இன்றைக்கி ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து நீ படின்னு சொன்னால் தெரியாது. ஒரு இந்த டாக்குமெண்ட் டைப் பண்ணி எடுத்தோன்னா தெரியாது, ஒரு வேர்டு எக்ஸல் பண்ணால் தெரியாது. தெரியாது நான் குறையா சொல்ல, நீங்கள் முடிச்சு வரீங்க உங்களுக்கு தெரியாது தான். அது கற்றுக் கொடுக்க தான் நான் இருக்கேன். ஆனால் நான் கற்றுக் கொடுக்குறேன், உங்களுக்கு அந்த பொறுமை இருக்கா? இருக்காது. எனக்கு எவ்வளோ கொடுப்பீங்க எவ்வளோ கொடுப்பீங்க கேட்க. நான் அப்பயும் கொடுக்குறேன். உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்கு நான் கேரண்டி கொடுத்து நான் கொடுக்குறேன், நீ கற்றுக்கோ, கற்றுக்கிட்டு என் கூட இரு, நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து இப்போ நான் பல நாடுகளுக்கு போகிறப்போ எனக்கு நிறைய நிறுவனங்களை நான் அங்கே ஓப்பன் பண்ணுற ஐடியாவில் இருக்கப்போ எனக்கு ஒரு நாணயமான ஒரு ஆள் என்னுடைய இதுல இருந்தால் அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ் கூட பார்க்க மாட்டேன். அந்த அவங்கள டைரெக்டாக வந்து ஒரு 10 வருஷத்துக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஆளுக்கு உண்டான சேலரியை வந்து 2 வருஷத்துக்கு கூட என்னால் கொடுக்க முடியும். ஆனால் அந்த 2 வருஷம் என் கூட கற்றுக்கிறதுக்கு உண்டான பொறுமை இருக்கானா இல்லை.